Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் உணவளித்து காத்து வரும் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த துலா மாதம் எனப்படும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் நடத்தப்படும். அந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்கள் ஒரு கோடி சிவலிங்கத்தை தரிசனம் செய்யும் பலன் எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். துலா ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கின்ற மாதமே ஐப்பசி மாதம் எனப்படும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்வதற்கு ரெண்டு விதமான காரணங்கள் புராணங்கள் கூறுகின்றன. அவற்றுள் ஒன்று, பிரம்மதேவருக்கு முதலில் சிவபெருமானை போன்றே ஐந்து தலைகள் இருந்தது. அந்த ஐந்து தலைகள் இருந்ததால் அந்த பிரம்மதேவருடைய ஆணவத்தை அடக்கும் வகையில் சிவபெருமான் ஐந்தாவது தலையை கிள்ளி எறிந்தார். அதனால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதனை நீக்க ஒரு வருடம் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று காசி அன்னபூரணி அன்னமிட்ட அன்னமிட்டதால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. எனவே சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்றொரு காரணமாக சந்திரன் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் தன்னுடைய சாபம் நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு நிலவாகினார். மேலும் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் அந்த அரிசியால் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று அதற்குரிய நட்சத்திரத்திற்குரிய பொருளால் வழிபடுவது சிறப்பு. அதனால் ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்று அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய அரிசியால் வழிபடுவது சிறப்பு என்று சாதி சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதனால்தான் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் சிவலிங்கத்திற்கு நடைபெறுகிறது. அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவலிங்கத்தின் மீது சாற்றப்படுகின்ற ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் மூட்டை மூட்டையாக அரிசியை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படுகின்ற சிவலிங்கத்தை தரிசனம் செய்வது ஒரு கோடி சிவலிங்கத்தை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும் என்று சிவபுராணம் கூறுகிறது. பானலிங்கத்தின் மீது சாற்றப்படுகின்ற அன்னம் அதிகமான கதிர்வீச்சுடன் இருப்பதால் அது நீரில் கரைத்து நீர்வாழ் உயிர்களுக்கு தானமாக வழங்கப்படுகிறது. சிவலிங்கத்தின் அடிபாகமான பிரம்ம பாகத்தில் சாற்றப்படும் அன்னமானது நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான கதிர்வீச்சுடன் இருப்பதால் அந்த அன்னமே பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்படுகிறது. அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிட்டால் குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதி ஐதீகம். எனவே இந்த அரிய வாய்ப்பை குழந்தை பாக்கியம் பெற்றிட விரும்பும் பெண்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்த லிங்கத்தை வழிபட்டால் ஒரு கோடி லிங்கத்தை வழிபட்ட பெண் வழிபட்ட பலனை எப்படி அடையலாம் என்பதை பற்றி நாம் இப்போது பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.